வணக்கம், ரவி ரங்கநாதன், பிசியோதெரபிஸ்ட், சென்னையிலிருந்து. கடந்த வீடியோவில் தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க, ஸ்பைனல் கார்டு இன்ஜூர்ட் பீப்புள், எப்படி அந்த கிளையண்ட் ஆகட்டும் அதுக்கப்புறமா அவங்க கூட இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு மேம்போக்கான ஒரு க இது பார்த்தோம். இப்போது அது ஏன் அந்த டாப்பிக்கை நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது ஆய்வுகள்லாம் என்ன சொல்லுது, நீங்கள் ஒருத்தர் தண்டுவடம் பாதிக்கப்படுறாருன்னா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சு அந்த தண்டுவடம் பாதிக்கப்பட்டதை என்ன பா பாதிப்புகளை உண்டாக்குது, என்ன மாதிரி விளைவுகளை அது கொடுக்குது, அது இவரை எப்படி பாதிக்குது, குடும்பத்தினரை எப்படி பாதிக்குது, இதை பற்றின முழு விவரமும் அவருக்கு தெரிஞ்சு தெரியாமலே இவங்க டிஸ்சார்ஜ் ஆகிறாங்க, அதனாலேயே அவங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஆய்வுகள் சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அந்த எஜுகேஷன், நான் இதை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த தேவை நமக்கு இப்போ அதிகமாகுது. இதை தவிர இந்த பாதிக்கப்பட்டவரோட இல்லாமல் கூட கேர்கிவர் அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய மனநிலை அவங்களுடைய உடல்நிலை எல்லாமும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ ஆய்வுகள் சொல்லுது. அதனால இவங்களுக்கு வைத்தியம் பாதிக்கப்பட்டவருக்கு மட்டும் இல்லாமல் இவங்களுடைய கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டியது அவசியம். அப்படி இப்போ பாதிக்கப்பட்டவரோட தேவைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தண்டுவடம் பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அதில் ஒரு சிலவங்க சின்ன சின்ன பிரச்சனைகளோட தப்பிச்சுக்கிறாங்க, ஒரு சிலவங்க பெரிய பிரச்சனைகளோட இருக்காங்க. எல்லாரும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறத வந்து முதல்ல இந்த பாதிக்கப்பட்டவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இவங்களோட தேவைகள் என்னென்னா, முதல்ல ஒரு இப்படி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுன்றதே அவங்களால ஒத்துக்க முடியாது. அவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, ஏ எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும், நான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறேன், இந்த இடத்துல நான் வைத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா எழுந்து பழையபடி போயிடுவேன் அப்படின்ற ஒரு நினைப்புல இருப்பாங்க. அதுக்கப்புறமா இது ஏதோ பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல் இருக்கு, இதில் வந்து நான் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவேன் போல் இருக்குது அப்படின்னு ஒரு சோகம் செட் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இவங்க அந்த அன்னைக்கு எதிர்க்க வந்தானே அந்த கார்காரன் இடிச்சதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனைகள்லாம், அவனால தான் இதெல்லாம் ஆச்சு, நான் நல்லா தான் ஓட்டின்னு போனேன். ஸோ இந்த மாதிரி பழி போடுதல் அப்படிங்கிறத ஆங்கர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுது, இவங்க இந்த பழி போட்டதுக்கு அப்புறமா இல்லை பார்கென், டாக்டர் சார் நான் ஆயிடுச்சு, எனக்கு வந்து வேற எதுவும் வழி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுது, ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா என்ன, அந்த இதுக்கப்புறமா என்னன்ற நிலைமைக்கு அவங்க வரும்போது தான் இவங்க முழுசாக வந்துட்டு அந்த ரிகவரி பார்ட்டில் வந்துட்டு அவங்க ஈடுபாடு எடுத்து அதுக்கப்புறமா வெளியில் முழுசாக வர்றாங்க. இந்த பார்ட்டில் நாம் மருத்துவர்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தினராக இருக்கட்டும், ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கட்டும், ரீஹாப் சைக்காலஜி எல்லாரோட பங்கும் இதில் இருக்குது. எல்லார் குடும்பத்தினர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதில் அதை நம்ம எப்படி இவரை அந்த முதல் பாயிண்ட்லேருந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், நான் இப்போ திரும்பி எழுந்து வின் பண்ணி ஆகணுன்ற நிலைமைக்கு அவரை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரமோ அவ்வளோ சீக்கிரம் இவங்கெல்லாம் நிறைய வெற்றிகளை வந்துட்டு அடைய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா புரிதல் அவங்களுக்கு இருக்கும்போது இவங்களால இன்னும் நல்லாவே ஜெயிக்க முடியும். இப்போது அந்த கேர் கிவர் கூட இருந்து உதவி செய்கிறாங்க இல்லையா, அவங்களோட கஷ்டங்களை பற்றி பார்ப்போம். இப்போது பாதிக்கப்பட்டது ஒருத்தர் தான், ஆனால் அவர் இப்போ ஒரு ஏர்னிங் மெம்பராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவரால் தான் வந்துட்டு அந்த குடும்பமே ஓடிட்டு இருந்தது, குடும்பத் தலைவராக இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தலை படுத்திருக்கும் பொழுது இப்போ இந்த கூட இருக்கிறவங்களுக்கு உண்டான பொறுப்புகள் அதிகமாகிடுது, அந்த வருமானம் அடிபட்டு போகுது, செலவுகள் அதிகமாகுது. இப்போ அந்த செலவுகளை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியலை, இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. இதெல்லாம் வந்து இந்த பாதிக்கப்பட்டவங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்களை உண்டு பண்ணுது. இதை தவிர இவர் ராத்திரியில் வந்து எனக்கு இது பண்ணு, இல்லை டயப்பர் மாற்றணும், அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்கிறாருன்னா நடுவில் நடுவில் தூக்கத்தில் வேற இவங்களை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுது. இவங்களுக்கு இது சின்ன வயசுக்காரங்களாக இருந்தால், சின்ன வயசு உள்ளவங்க பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா அவங்க தகப்பன் தாயார் அவங்க வந்து உதவி செய்ய, அவங்களுக்கு வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களால உதவி செய்ய முடியாது. வயசானவங்களாக இருந்தால் வந்து அவங்க கூட இருக்கிறவங்க பாட்டியாக இருப்பாங்க, அவங்களாலையும் வந்து ஃபிசிக்கலாக உதவி செய்ய முடியாது. இவங்களால சீக்கிரம் ஒரு மாதிரி சோர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்களுடைய மனநலம், உடல் நலம் அதுவும் கூட வந்து முக்கியம். அவங்களோட தேவைகளையும் அவங்களுக்கு இமோஷனலாக இப்போது இந்த பிரச்சனையை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்கிறதுக்கும் வந்து தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளையெல்லாம் நாம் நிறைய புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கும் நம்ம உதவி செஞ்சோம்னா அவங்கள நாம் நல்லா வச்சிருக்கும் போது பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ சக்சீட் ஆகிறாங்க அப்படிங்கிறதும் மாறுது அப்படிங்கிறது ஆய்வுகள் சொல்லுது. இவங்களோட தேவைகளை பற்றி பார்த்தோம். இப்போ அதுக்கு என்னென்னலாம் வந்து சொல்யூஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். சொல்யூஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா வெளிநாடுகள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், ஒரு அக்யூட் ஹாஸ்பிட்டல் அடிப்பட்ட உடனே கொண்டு போய் நீங்கள் சேர்க்குறீங்க ஒரு இடத்துல, அதுக்கப்புறமா அது ஓரளவுக்கு அவங்க மெடிக்கலி ஸ்டேபிள், எல்லாம் ஸ்டேபிள் ஆயிடுச்சு, ஆப்ரேஷன்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னால், இதுக்கப்புறமா அக்யூட் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் முடித்த உடனே அடுத்து போகிற ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், அதுக்கப்புறமா சப் அக்யூட் ரீஹாபிலிட்டேஷன், அவங்களுக்கு அந்த இன்டென்ஸ் ரீஹாப் தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாக தேவைப்படுதுன்னும் போது அது, அதுக்கப்புறமா வந்து வீட்டில் போய் வைத்தியம் பண்ணுறது, அதுக்கப்புறமா அவங்க வீட்டிலேருந்து அவுட் பேஷண்ட்டாக வந்து வைத்தியம் பண்ணுறது, இந்த மாதிரி பல அடிகள் இருக்குது. நம்ம ஊரில் அவ்வளோ இல்லை. நாம் வந்துட்டு அக்யூட் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக முக்கால்வாசி நேரம் வீட்டுக்கு தான் அனுப்புகிறோம். அதுக்கப்புறமா இருக்கிற ரீஹாப் சென்டர்ஸ் ரொம்ப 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 குறைவு. நம்ம ஊர் பாப்புலேஷனுக்கு எவ்வளோ இருக்கணுமோ அதில் சொற்பமான அளவு தான் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு நாம் நிறைய விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கிற நாங்களும் மற்றவங்களும் எல்லாமும் செய்யணும். இல்லை மேலும் அங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரீஹேப் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தவங்க இவங்களுடைய மனநலத்துக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அங்கேயே வந்து அவங்களுக்கு அந்த சைக்காலஜி கவுன்சிலிங் பார்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதை தவிர social workers, medical social workers, அப்படி இல்லைன்னா டிஸ்சார்ஜ் பிளானர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னென்ன வழிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத, அக்யூட் கேர் ரீஹேப் என்ன இருக்குது, சப் அக்யூட் கேர் ரீஹேப் என்ன இருக்குது, உன் வீட்டு பக்கத்தில் என்ன இருக்குது, உன் வீட்டு பக்கத்தில் அவுட் பேஷண்ட் என்ன இருக்குது, இதை எல்லா இன்ஃபர்மேஷனையும் அவங்களுக்கு அங்கேயே ஷேர் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணும்பொழுது இவங்களுக்கு ஓ ரைட், இப்போது எனக்கு எங்கே போகணும் அப்படிங்கிறதுக்கு வழி இருக்குது, எதனா பிரச்சனைன்னு சொன்னால் யாரை கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்கும் வந்து அவங்க வழிகள் கொடுத்துட்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுடைய வேலைகளை இன்னும் ஈஸியாக்கிடுறோம். அப்போது இந்த ஆங்ஸைட்டிஸ் ரெண்டு பேருக்குமே, பாதிக்கப்பட்டவர்களாகட்டும் இல்லை குடும்பத்தினர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு குறையும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நம்ம ஊரில் இன்னும் இல்லை, ஆனால் தேவை நிறைய இருக்குது. நாம் அதை பூர்த்தி செய்யறதுக்கு நிறைய வழிகள் இன்னமும் வரணும். இப்போது இதில் ஃபிசியோதெரபிஸ்டோட பங்கு என்ன அப்படிங்கிறத பற்றி கடைசியாக தெரிஞ்சுக்குவோம். ஃபிசியோதெரபிஸ்டாக நாம் ஒரு பாதிக்கப்பட்டவரோட வேலை செய்யறதுக்கு நமக்கு ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் கிடைக்குது. அந்த முப்பது நாற்பது நிமிஷத்தில் அவங்களுக்கு நாம் என்னென்ன அந்த அடிப்பட்டதை பற்றி அவங்களுக்கு சொல்லணுமோ அதை, அந்த நாலேஜ் அபவுட் the condition, அதை வந்து நாம் சொல்லிக் கொடுக்கறது ஃபிசியோதெரபிஸ்டுக்கு அவசியம். அதை அவங்க சொல்லி என்னென்னலாம் எப்படியெல்லாம் இது ப்ரோக்னோசிஸ், இதுக்கப்புறமா எப்படி முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு சொன்னால் அந்த முன்னேறாது, இது வந்து நீங்கள் இதோட தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா அதை வந்துட்டு அப்ரப்டாக அன்னைக்கு அங்கே சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதை முன்னாடியே அந்த விஷயத்தை அவங்களுக்கு விதைச்சிடணும். இதை அவங்க முழுசாக உடனே ஒத்துக்குவாங்களா தெரியாது, அவங்க அந்த டெனையல் மோடில் இருக்கலாம், ஆங்கர் மோடில் வரலாம், அந்த மாதிரி கொஞ்சம் நாள் எடுக்கலாம். ஆனால் அதை முன்னாடியே சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்பு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட இருக்குது. இதை தவிர கவுன்சிலிங், இவங்க கஷ்டப்படுறாங்க, ஒரு மாதிரி ரொம்ப சோகமாயிடுறாங்க, டிப்ரெஷன் லெவலுக்கு போகிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த லெவலுக்கு போக விடாமல் அப்போவே எப்போ அது ரீஹாப் கவுன்சிலிங்க்கு போகணுமோ அதை நீங்கள் ஃப்ளாக் ரைஸ் பண்ணி அதுக்கு உண்டான ஆளுங்கிட்ட நீங்கள் அனுப்ப ஆரம்பிக்கிறதும் வந்துட்டு அவசியம். அதே மாதிரி இவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்றதை சொல்லணும். என்ன மாதிரி எக்யூப்மெண்ட் அவங்களுக்கு வாங்கினா அவங்க போகும்போது அதை டிரான்சிஷன் ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஃபிசியோதெரபிஸ்ட் சொல்லலாம். நிறைய நேரத்தில் என்ன ஆகுது, தேவையில்லாத ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்டு எல்லாத்தையுமே வந்து வாங்க அந்த கிளையண்ட் போயிடுறாங்க. அந்த மாதிரி வாங்குறது நிறைய நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னால், இவங்க வாங்குறாங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு தான் தேவைப்படுது, அதுக்கப்புறமா இவங்க எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீல் சேரில் நகர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் வீணாக போகுது. அதுக்கப்புறமா அதை விற்க போனால் ரொம்ப கம்மியான விலைக்கு தான் போகுது. அந்த மாதிரி அது வீணாக போகாமல் எது ஷார்ட்டர் டியூரேஷனுக்கு தேவைப்படுமோ அதை வந்துட்டு வாடகைக்கு எடுக்கிறதுக்கும், எது லாங்கர் டியூரேஷனுக்கு தேவைப்படுமோ, இப்போ வீல் சேர் ஒன்று லாங்கர் டியூரேஷனுக்கு தேவைப்படும், அதை இவர் எந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும்னு எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீல் சேர் அவங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, அதையும் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் கற்றுக்கிட்டு கரெக்டான விஷயங்களை செஞ்சு கொடுத்தாங்கன்னா இவங்களோட ஆங்ஸைட்டிஸை இன்னுமே குறைக்கலாம். கடைசியாக சப்போர்ட் குரூப்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னே ஒரு குரூப் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து spinal cord injury spinal cord injured persons association அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணேன், அதை விட்டு எப்படி நான் வெளியில் வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பகிர்வதற்கு நல்ல ஒரு ஃபோரம் அது. அதில் எல்லாரும் உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்களா தெரியாது. அதனால நீங்கள் உங்களுக்கு யார் சாதகமாகவோ இல்லை யார் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்களோ அவங்க நீங்கள் அவங்க கூட நிறைய சேர்ந்து பேசி அவங்க எப்படி எப்படிலாம் ஜெயிச்சிருக்கிறாங்க, ஜெயிச்சவங்கக்கிட்ட நிறைய நீங்கள் பேசணும். ஜெயிச்சவங்ககிட்ட பேசுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வரும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்னும் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சீக்கிரம் குணமடைங்க. நன்றி.